பிரியமே ரூபவதியே, இது எப்போதான் இதை முடிக்கிறது? அடங்காத தனம் இருக்கிறது, குடும்பங்களில் இருக்கிறது, விசுவாசிகளுக்குள்ள இருக்கிறது. நம்ம சொல்கிறோம், அவ வேசி, அவ அடங்காதவ, வாயாடி, அவ கால்கள் வீட்டில் தரிக்கிறது இல்லை. நான் என்ன பின்ன என் நியாயத்தை குறித்து நான் பேசுகிற பொழுதே நானும் வாயாடியாக மாறிடுறேன். பிறருடைய அநீதியை குறித்து பறைசாற்றுகிற பொழுது நானும் வாயாடியாக தான் மாறிடுறேன். என்னுடைய காரியம் என்னவென்றால், நான் உத்தமன் என்று பறைசாற்றுவதிலும் மறுமுனையில் இருக்கிறவர்கள் அயோக்கியர்கள் என்பதை நிரூபிப்பதிலும் தீவிரம் காட்டுகிறது என்றால் நான் வாயாடி இல்லாமல் என்ன பின்ன? எனக்குள் வேசித்தனத்தினுடைய ஒரு குணாதிசயம் இருக்கிறது. இது பேசினா பெரிய பிரச்சனையோட நான் கிளம்புறேன். இது அடுத்த ஸ்டாண்ட்ஸா, இது அடுத்த ஸ்டாண்டு. இல்லை இல்லை, இது பேசிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன். இதுக்கு மேலே போச்சுன்னா பிரச்சனை பெருசாகிடும். இது எங்கே பேசலாம்? மார்க்கெட்டில் பேசியா, மூன்றாவது நபர்கிட்ட பேசு, சமுதாயத்தில் பேசு, குடும்பத்தாரத்தில் போய் பேசுகிற, எப்படி அந்த வார்த்தை உங்கள் வாயிலேருந்து வரும்? நான் இங்கே இருந்தால் பிரச்சனை, நான் கிளம்புறேன், நீங்கள் சுகமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உன்னால் அங்கே ஜீவிக்க முடியாத காரணம் உங்களுக்குள்ள இருக்கிற பெருமை, உங்களுக்குள்ள இருக்கிற அகந்தை, எனக்குள்ள இருக்கிற ஆணவம். கால்கள் வீட்டில் தரிக்கிறது இல்லை. அப்படியே டைமை பாஸ் பண்ணுவாங்க பாருங்க. அப்படி மூணு சர்வீஸுக்கு வந்தால் சந்தோஷம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் வீட்டில் சண்டை போட்டதுனால வரக்கூடாது, டைமை அப்படியே கடத்துறதுக்காக வரக்கூடாது. வீட்டில் போனால் அதுங்க மூஞ்சில் முழிக்கணும்ல, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ளே மிகப்பெரிய பலவீனம் இருக்கிறது. இன்னும் நீ கழுவி சுத்திகரிக்கப்படலை. உபவாச குடுகையிலே கழுவி சுத்திகரித்துக்கொள். உனக்குள் மேட்டிமை இருக்கிறது, உனக்குள் அகந்தை இருக்கிறது, உனக்குள் ஆணவம் இருக்கிறது, உனக்குள் அடங்காத தன்மை இருக்கிற வரைக்கும் உங்கள் வழிகளெல்லாம் கர்த்தருக்கு முன்பு சரியா இருக்காது. தனிமையில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது? அவர் வழிகளெல்லாம் நியாயமானவைகள், ஆனால் என்னுடைய வழிகளோ அதர்மம் நிறைந்தவைகளாக இருக்கிறது. இந்த பெண்மணிக்குள்ள இருக்கிற குணாதிசயம் சபையாருக்குள்ளே இருக்கிறதா? சபைக்குள்ள இருக்கிறதா? கிறிஸ்துவின் மணவாட்டிக்குள்ள இருக்கிறதா? வேசியனோட குணாதிசயம் அடங்காது தன்மை இருக்கிறதா? அடங்கி சேவித்தால் நாட்களை செழிப்பாக நீ காண்பாய். அடங்காதே போவீர்கள் என்றால் பட்டயத்துக்கு மாண்டு போவீர்கள், பட்டயத்துக்கு இரையாக்கி மாண்டு போவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏன் அந்த அவலட்சணம் நமக்கு? அவர்களை அடங்கி அவரை சேவித்தால் தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவார்கள். அடங்கார்களே ஆகியில் பட்டயத்துக்கு இரையாக்கி ஞானம் அடையாமல் மாண்டு போவார். யோபு முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டுல வாசிக்கிறோம். நமக்கு ஏன் இந்த மரணம்? சில சமயத்தில் உயிரோடு தான் இருப்போம்.